பல விஷயம் இருக்கும். அவையெல்லாம் இப்போ தமிழோசை உலகமெல்லாம். இந்த கதை எனக்கு முத முதல்ல சொல்லி கொடுத்தவங்க தான் புனித ஜோக்கிம் தமிழ் மகா, அந்த நேரத்தில் இது மகா வித்தியாலயம் இல்லை, அந்த பாடசாலையினுடைய முன்னாள் அதிபர் திரு தேவரியம் அம்மா அவர்கள். அவர்கள் எங்களிடத்தில் இப்போது இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஒத்துக்கொள்வீர்களோ இல்லையோ தெரியும், எனக்கு ஒத்துக்கொள்ள முடியாது. இந்த பகுதிக்குள்ளே வந்தவுடனே அவர் என்னடா விசரன் போல பேசுகிறாய்ன்னு சொன்னோடனே போறதெல்லாம் போய் சேர்ந்து நிக்கிறதெல்லாம் நின்று அந்த மாதிரி போயிடும். அந்த ஆளுமை அவர்கள் அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த ஆனாவினுடைய வலிமை தான் பல தேசங்கும் என்று சொல் சென்று தமிழ் ஓசையை சொல்ல வந்தது. அந்த வழியிலே இன்று புனித யோக்கியம் தமிழ் வித்யாலயத்துக்கு பாடசாலையும் சமூகம் என்ற பண்புசார் விருத்தியினுடைய ஒரு மதிப்பீட்டுக்காக வந்தேன். வந்ததும் எனக்கு தரம் பதினொன்று மாணவர்கள் அவர்களுடைய வேலையிலே ஆசிரியர் கஜிபதனோடு இருந்தார்கள். அதே போல புலமை பரிசில் பரிசில் ஆசிரியர் திருமதி ரிசான் அவர்கள் சொன்னா நீங்க கவச்சிக்காதீங்க, அவரே அந்த தும்புத்தட்டை எடுத்து வகுப்பை கூட்டிட்டு இருந்ததை நான் அவதானிச்சேன், பதிவு செய்துக்கிட்டேன். திடீர்னு தான் நான் வகுப்புக்கு போனேன். அங்கே இருந்து அதே போல் ஆய்வு கூடத்துக்கு போனேன். அங்கே இருந்து காலையில் ஆறு ஐம்பதுக்கு நான் எடுத்த பதிவுகள் அப்படியே காரியாலயத்துக்கு வந்தால் தடல் புடலா இருக்குது. பல விஷயம் நடிப்பு, ஓஹோ தனி நடிப்பு அப்படி இப்படிலாம் இருக்குது. பல்வேறு கடமைக்கு மத்தியிலே ஒருவர் தாமாக முன்வந்து பல ஆண்டுகள் இந்த கடமைகளை செவனே செய்தபடியினால் அது ஏன் எப்படி அவர் அதை சுமந்து கொண்டார் என்று பேச மாட்டோம். நாங்கள் எல்லாம் கேட்பது எப்படி சார் நீங்கள் இந்த பிரஷரை, இந்த அழுத்தத்தை தாங்கிக் கொள்கிறீர்கள்? தமிழுக்காகவா இல்லது வேற என்ன எதுக்காகவா? சொல்லுங்க சார்.
குறிப்பாக இந்த கடமையை நான் செய்வது என்னுடைய தமிழுக்காக. தொடர்ந்து நாங்கள் எமக்கு தருகின்ற அந்த பணியை நாங்கள் செவ்வனவே செய்ய வேண்டும். கடந்த சில வருடங்களாக தொடர்ந்து இந்த தமிழ் மொழி தின போட்டியினை ரத்தினபுரி வலயத்திலே நான் மட்டுமல்ல, என்னுடன் சேர்ந்து இணைப்பாளர்களாக ஆசிரியர் காட்வின், வின்ஸ்டன் சார் மற்றும் ஏனைய பாடசாலை அதிபர்கள் சகலருடைய ஒத்துழைப்பின் பேரில் இந்த தமிழ் மொழி தின போட்டிகளை வலய கல்வி பணிப்பாளரின் அனுமதியுடன் மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றேன். இதற்கு முக்கியமாக வலயத்திலே வலய தமிழ் மொழி தினத்திற்கு பொறுப்பாக இருக்கின்ற பணிப்பாளர் மிக சிறப்பாக அதை நடாத்துவதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அதைவிட மேலாக இந்த போட்டிகளை இவ்வாறு நேர்த்தியாக செய்வதற்கு எமது பாடசாலை ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு மிகவும் பெருமதியானது. எனவே அவர்களுடைய ஒத்துழைப்பினால் தான் நான் இந்த போட்டிகளை தொடர்ந்து இவ்வாறு செவ்வனை செய்து வருகின்றேன். இந்த வருடத்திலிருந்து புதிய ஆட்களையும் பழக்கி எதிர்வரும் காலங்களிலே அவர்களையும் பயிற்றுவித்து தமிழ் மொழி தின போட்டியை இன்னும் சிறப்பாக நடாத்துவதற்கு அவர்களுக்கும் ஊக்கமளிக்க வேண்டும் என்று எனக்கு ஒரு பெரிய அவா இருக்கின்றது.
எனக்கு என்னன்னா சார், இப்போ ரெண்டு வருடத்துக்கு முன்பு இந்த போட்டி நிகழ்வின் போது ஒரு சம்பவம் ஏற்பட்டு விட்டது துரதிருஷ்டவசமாக. இப்போ நான் அந்த இடத்துல இருந்திருந்தா போங்கடான்ட்டு விட்டு வீசிட்டு என் பாட்டில் ஏன் வேலையை செஞ்சுட்டு இருப்பேன். நீங்கள் மறுபடியும் இந்த சுமையை தாங்கினீர்கள் அல்லவா? இது சாதாரணமாக செய்யக்கூடிய அந்த அந்த மன வலிமை வருவது கிடையாது. ஏனென்றால் இது ஒரு கட்டாய கடமை அல்ல, இது தாமாக முன் வந்து எடுத்து செய்கின்ற ஒரு தன்னார்வ கடமை தான். எப்படி சார் அந்த மனசு உங்களுக்கு வந்தது?
இதிலே முக்கியமாக ஒன்று, நான் செய்கின்ற கடமையை சரியாக செய்வதனால் நாங்கள் பயப்படாமல் அதை நேர்த்தியாக செய்கின்றோம். எனவே அந்த துணிவு என்னுடைய தாயின் வழியாக வந்த அந்த துணிவினூடாக பிழை செய்தால்தான் நாங்கள் பயப்பட வேண்டும். நாங்கள் அவ்வாறு பிழை செய்யவில்லை, அதை நாங்கள் சரியாக நேர்த்தியாக செய்தோம். எனவே அதை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு போகின்றோம். நாங்கள் எங்கள் பிழை ஏதும் நடந்தால்தான் நாங்கள் பயப்பட வேண்டும். பிழை இல்லாதபடியால் நாங்கள் அதை சரியாக செய்து கொண்டிருக்கின்றோம்.
கடந்த காலங்களில் பல மாகாண மட்டத்திலும் சரி, அகில மட்டத்திலும் பல பரிசுகளை தமிழ் ரத்தினபுரி கல்வி வலயம் பெற்றிருக்கின்றது எங்களுடைய வலய கல்வி பணிமனையினுடைய பூரண ஒத்துழைப்புடன். சார், இப்பொழுதெல்லாம் எங்களுடைய புதிய தம்பிமார் தங்கைமார் இந்த விஷயத்திலே அதிக அளவு ஈடுபட ஆர்வமாக இருக்கிறார். அவர்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டிய ஆலோசனை என்று எதை சொல்ல போறீர்கள்?
அவர்களுக்கு நான் வழங்குகின்ற ஆலோசனை என்னென்றால், நாங்கள் தொடர்ந்து இந்த தமிழ் மொழி தினத்தை மேலும் மேலும் சிறப்பாக நாங்கள் செய்ய வேண்டும்.
ஏன் செய்ய வேண்டும்?
ஏனென்றால் தமிழை வளர்ப்பதற்கு இதுதான் ஒரு சிறந்த தருணம். பாடசாலைகள்
ஆமாம், தமிழ் சுற்று அந்த தமிழ் போட்டி சுற்று நிருபத்திலே சொல்லியிருக்கிற தமிழை போசித்து வளர்ப்பது சுவாமி விபுலானந்தருடைய கதையே அதுதான். ஸோ சார் நல்லா சொன்னீங்க, சொல்லுங்க சார்.
அதனால தமிழ் மொழி தினம் என்பது தமிழ் பாடசாலைகளுக்கு மிகவும் சிறப்பான ஒரு போட்டி. எனவே அந்த போட்டியை நாங்கள் விட்டுவிடக்கூடாது. இன்னும் மேன்மையாக சிறப்பாக செய்வதற்கு நாங்கள் எல்லோரும் தமிழ் பாடசாலைகள், தமிழ் அதிபர்கள், தமிழ் ஆசிரியர்கள், வளவாளர்கள் இவர்கள் எல்லாம் இதை சிறப்பாக செய்து நடாத்துவதற்கு எல்லோருடைய ஒத்துழைப்பும் வேணும். நாங்கள் இதை மிக மேலும் மேலும் சிறப்பாக நாங்கள் இதை செய்வதற்கு வழிவகுக்க வேண்டும். ஏனால் தமிழை வளர்ப்பதற்கு இருக்கின்ற ஒரு சிறந்த ஒரு தருணம் தான் இந்த தமிழ் மொழி தினம்.
நிச்சயமாக சார், நான் நீண்ட காலமாக உங்களோடு பழகி வருகின்ற ரீதியில் இந்த வலயத்தினுடைய ஆசிரியர் ஆலோசகர் ஆளுநரில் இருக்கின்ற ரீதியிலே பல அனுபவங்களை கண்டுதான் இந்த பதிவுகளை மேற்கொள்கின்றேன். எதிர்கால சந்ததியினுடைய நன்மைக்காக, அவருடைய ரெஃபரன்ஸுக்காக இது எப்படி செய்யலாம் என்று தேடுபவர்களுக்கு ஒரு ஆவணமாக இருக்க வேண்டும் என்று விசேஷமாக என்னுடைய பண்புசார் விருத்தியிலே பாடசாலை சமூகமும் பா சமூகத்தினுடைய ஒத்துழைப்பை எவ்வாறு பெறுவது என்பது பெரிய சவாலாக இருக்கிறது. அவ்வாறு அதிக அளவிலே பெற்றுக்கொண்ட ஒருவருடைய வரலாறை பதிவு செய்வது எங்களுடைய கடமை. அந்த வகையிலே நீங்கள் கூறிய வார்த்தைகள் மிக மிக அற்புதமானவை. இன்னும் வருங்காலத்தில் நீங்கள் ஆறுதலாக இருக்கும் பொழுது நிறைய விஷயங்களை இதில் எப்படி செய்யலாம், என்னென்ன நுணுக்கங்கள் தேவை, வருங்காலத்தில் எப்படி செய்யலாம் என்ற பல விஷயங்கள் நாங்கள் கதைப்போம். வாழ்த்துக்கள் சார். இன்னும் நீங்கள் நீடூழி வாழ வேண்டும். இந்த பதிவை மேற்கொள்ளும் பொழுது சிலர் நினைக்கலாம் சார் பென்ஷன் போயிடுவார். இல்லை இல்லை, ஆசிரியர்களுக்கு ஓய்வு கிடையாது. ஆசான் எமது வாழ்வினிலே ஆயுள் முழுவதும் வாழ்பவராம் என்பது எங்களுடைய விதி. நாங்கள் ஒருபோதும் எங்களுடைய வேலைகளை விட்டு விலகுவது இல்லை. நாங்கள் உங்களோடு தான். மிக்க நன்றி சார். மிகுந்த கடமை பளுவுக்கு மத்தியிலே இந்த பாடசாலை சமூகம் என்ற பண்புசார் விருத்திக்கு ஒரு ஆவணமாக நீங்கள் தந்துதமைக்கு மிக்க நன்றி சார். சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.